அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்கள்? நேற்று நான் சல்லியர்கள் படம் பார்த்துட்டு வந்தேன். நான் படத்தை பற்றி ஒரு ஓரிரு வரிகளில் மட்டும் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஈழத்தமிழர்களாக பிறந்தவர்களும் தமிழர்களாக பிறந்தவர்களும் மனிதர்களாக பிறந்தவர்களும் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான திரைப்படம். போராட்டம் என்பது உலகெங்கும் நடக்கும் ஒரு செயல். எல்லா மண்ணுமே போரை கண்டுதான் வந்திருக்குது. அதே போல்தான் ஈழ மண்ணு. ஆனால் அந்த போர்க்காலத்தில் அந்த போர் செய்கிற இரு தரப்பினர்களும் போர் வாயிலாக அறங்களையும் செய்கிறதுன்றது மிக கடினம். அப்படி இருக்கேக்க சங்க இலக்கியங்களில் புறநானூற்றில் போர்க்காலத்தில் எதிராக போர் புரிபவனினுடைய நிலைப்பாடு மாறுபடும் பொழுது, அதாவது நிராயுத பாணியாக இருக்கும் பொழுது அவனை நாங்கள் தாக்கக்கூடாது, குழந்தைகளை, பெண்களை, கர்ப்பிணி பெண்களை, பசுக்களை கொல்லக்கூடாது என்ற ஒழுக்கமெல்லாம் இருந்தது. அந்த வழிய எங்களுடைய ஈழ போராட்ட போராளிகள் அத்தனை பேரும் கடைப்பிடிச்சிருக்கணும். எதிராக வந்த இராணுவத்தினர் நிராயுத பாணியாக இருக்கும் பொழுதும் காயப்பட்டு அடிபட்டு வீழ்ந்திருந்த பொழுதும் அவர்களுடைய உயிரையும் காப்பாற்ற வேண்டும், தங்களுடைய உயிரை மதிக்காமல் அவர்களுடைய உயிரை காப்பாற்றிய போராளிகள் பல பேர் எங்களுடைய நாட்டில் இருக்கணும், இருந்திருக்கணும். அப்படிப்பட்டவர்களுடைய வீரச் செயலையும் அந்த போராட்டத்திற்காக களத்தில மருத்துவ போராளிகளாக பணிபுரிந்தவர்களுடைய அற்புதமான செயல்களை நிஜமாக நடந்த வரலாற்று செய்தியை அழகாக சிறப்பாக எந்த மிகைப்படுத்தலும் இல்லாமல் சிறப்பாக எடுத்திருக்கிறார்கள் தென்னிந்திய தமிழர்கள். அத்தனை படக்குழுவினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நடிகர்கள் அத்தனை பேரும் சிறப்பு. நந்தினி பாத்திரம் மிக சிறப்பு. நந்தினி பாத்திரத்தில் நடித்தவருடைய பெயர் நிச்சயமாக எனக்கு தெரியாது, மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் அவருடைய நடிப்பு சிறப்பு. அதற்கு காரணம் இயக்குனர், இயக்குனருடைய திறமை சிறப்பு. அதன் வாயிலாக நந்தினி பாத்திரம் மிக சிறப்பு. ஒளிப்பதிவு சிறப்பு, இசை சிறப்பு, காட்சிப்படுத்தல் மிக சிறப்பு, ஸ்கிரீன் பிளே சொல்லவே தேவையில்லை. ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு செய்திகளும் வரலாற்று செய்திகளாக உதிர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொருவர் பேசும் ஒவ்வொரு விடயமும், அதாவது ஒவ்வொரு சொற்களும், அவர்கள் வாயிலிருந்து உதிர்க்கும் ஒவ்வொரு சொற்களும் ஒரு வரலாற்று செய்திகளாக, வரலாற்று பெட்டகமாக எங்களுடைய நாட்டில் நடந்த நிலைப்பாட்டை அப்படியே எடுத்து கூறும் நிலைப்பாடாக இருக்கிறது. அதில் வரும் பாத்திரங்களுடைய ஒவ்வொரு பாத்திரங்களுமே கதாநாயகர்கள், பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும். பெண்ணியம் பேசிக்கொண்டு எதையும் செய்யாமல் இருக்கும் பல பேருக்கு மத்தியில் பெண்ணியம் பேசாமல் இத்திரைப்படத்தில் பெண்ணியத்தை உயர்த்தி பேசியிருக்கிறது. அதற்கு காரணம் இத்திரைப்படம் இல்லை, எங்களுடைய போராட்ட காலத்தில் எங்களுடைய போராளிகள் நடத்தப்பட்ட முறை.
ஆணுக்கு பெண் நிகர் என்று சொல்லி போர்க்களத்தில் நிகராக அவர்கள் நடத்தப்பட்ட முறை, அவர்களுடைய செயற்பாடு, அவர்களுடைய வீரம், ஒரு பெண் உறுதியாக நின்று எத்தனை உயிர்களை தூக்கமின்றி உணவின்றி எவ்வளவு வேகமாக காப்பாற்றி கொண்டிருக்கிறாள். ஒரு ஆணால் கூட முடியாத செயல்பாட்டை அவள் எவ்வளவு துரிதமாக செய்து கொண்டிருக்கிறாள், எவ்வளவு வீரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று காட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஈழ மண்ணில் நான் பிறந்தேன் என்று பெருமை கொள்ளாத நாள் இல்லை. அதைவிட இத்திரைப்படம் பார்த்த பின் இன்னும் நான் நிமிர்ந்து பெருமை கொள்கிறேன். வணக்கம்.